ஜென்ரலாக நோ காண்டாக்ட் நோ கம்யூனிகேஷன் பீப்புளுக்காக போடுறேன். இது ஒரு ஜென்ரல் கைடன்ஸ் தான். உங்களுடைய பர்சனல் கேஸ் என்ன, நீங்கள் யாருக்காக வெயிட் பண்ணுறீங்க, எந்த மாதிரி பர்சனுக்காக வெயிட் பண்ணுறீங்கன்றது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ இதை உங்கள் பர்சனலாக எடுத்துக்க வேணாம், நீங்கள் இதை பாசிட்டிவாக எடுத்துக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்டை ஷேர் பண்ணுங்கள்.
இப்போ love breakup, marriage breakup, no contact இந்த மாதிரி விஷயங்கள் எதனால் ஏற்படுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு பார்ட்னர் மட்டுமே அவங்க லவ்வை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறது, ஒரு பார்ட்னர் மட்டுமே கொடுத்துக்கிட்டே இருக்கிறது, இன்னொரு பார்ட்னர்கிட்டேருந்து அவங்களுக்கு எதுவும் கிடைக்கல அப்படிங்கிற போதும் நோ கம்யூனிகேஷன். கம்யூனிகேஷன் கட் ஆயிட்டாலே அந்த ரிலேஷன்ஷிப் டெட்டுன்னு தான் அர்த்தம். என்ன யூஸ் இருக்குது சொல்லுங்கள்? கம்யூனிகேஷன் இல்லாமல் நீங்கள் ஒரு பர்சனுக்காக வெயிட் பண்ணும்போது அவங்களுக்கு வேறு யாரோ இம்பார்ட்டண்ட், அதுதான் அவங்களுக்கு முக்கியம். நீங்கள் வந்து ஒரு லெஸ் இம்பார்ட்டண்ட் பர்சன், நீங்கள் இல்லை அப்படின்னாலும் அவங்களால வாழ முடியும் அப்படிங்கிறத அவங்க ப்ரூவ் பண்ணுறாங்க. ஒரு ரிலேஷன்ஷிப்க்கு தேவையானதே அவங்க கொடுக்குற ஒரு டைம். அந்த டைமும் அவங்களுடைய கம்யூனிகேஷனும் கொடுக்கல அப்படிங்கிறப்போ நீங்கள் மட்டும் பர்டிகுலர்லி ஃபார் நோ கான்டாக்ட்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா, அந்த மாதிரி பர்சனுக்கு இது சொல்கிறேன் நான். நீங்கள் வந்து ப்ரெடிக்ஷன்ஸ் பாருங்கள், உங்கள் ஆறுதலுக்காக பாருங்கள். பட் ஒரே ஒரு பர்சனை நம்பி ஒரே ஒரு பர்சனுக்காக வாழ்க்கையை விட்டு கொடுக்கறது அப்படிங்கிறது உங்கள் கர்மா. நீங்கள் ஒரு சைக்கிள்குள்ளே சிக்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத நினச்சிக்கோங்க. ஏன்னா அந்த பர்சன் அதுக்கு உங்களுக்கு ஒரு ரீசனாக அமையலாம், மேபி ஒரு பியூர் லவ்வாக கூட இருக்கலாம். But what is the use in a practical world? நீங்கள் வாழணும், வாழாமல் இருக்கிறது உங்கள் கர்மா. ஒரு பர்சனுக்காக நீங்கள் உங்கள் லைஃப்பை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். லவ் பிரேக்கப்பில் நோ கான்டாக்ட் இருந்துச்சுன்னா it's better. அவங்க வந்து உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரிலேஷன்ஷிப்பில் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து கான்டாக்ட் இல்லாமல் போகிறத விட இது பெட்டர்னு நினச்சிக்கோங்க. ஏன்னா எப்போ ஒரு பர்சனால் ஒரு கம்யூனிகேஷன் கொடுக்க முடியலையோ அவங்க எப்படி உங்களுக்கு லைஃப் கொடுப்பாங்க? ஸோ உங்களுக்காக யார் கமிட்டடாக வர்றாங்க, உங்களுக்கான ஒரு ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ், உங்கள் ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிறவங்களா இருக்காங்களா அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். ஸோ அவங்க கூட லைஃப் லீட் பண்ணுறது தான் ஒரு பெஸ்ட் வே தவிர வெயிட்டிங் is a கர்மா என்னை பொறுத்த வரைக்கும். சம் கார்மிக் நீ இது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. நிறைய பேருக்கு இதை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, இந்த கார்மிக் சைக்கிள் மேபி ப்ரீவியஸ் பர்த்லையும் அவங்களுக்கு இதே மாதிரி வெயிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஈவன் இந்த next birth you may have to wait without a life. உங்களுக்கு லைஃப் முக்கியமா இல்லை அந்த பர்சன் தான் முக்கியமா? அந்த பர்சன் முக்கியம்னா அவங்க வரவே போகிறதில்ல. நான் ஆல்ரெடி ஈகோ பற்றி சொல்லியிருக்கேன். ஸோ அவங்க எந்த மாதிரி ஈகோக்குள்ளே இருக்காங்க, இல்லை அவங்க உங்களுக்கு தே தேவையே இல்லையா அப்படிங்கிறது கூட உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் வெயிட் பண்ணுறதுனால என்ன யூஸ் இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள். எஸ்பெஷலி ஃபார் உமன் நான் சொல்கிறேன்.
சில பேர் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறதுக்குனே கூட இருக்காங்க. உங்கள் மணி, ஒரு பர்சனல் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக மட்டுமே இருந்துட்டு again they will drop off you and go. So அந்த மாதிரி பீப்புள்னா நீங்கள் வந்து அதுலேருந்து என்ன லெசன் எடுக்க போகிறீங்க? நீங்கள் ராங்கான பர்சனை சூஸ் பண்ணிட்டீங்க. அந்த ராங்கான பர்சன் ரெஸ்பான்சிபிள் பர்சன் இல்லை, அதனால் உங்களை வெயிட் பண்ண வைக்கிறாங்க. இல்லைன்னா அவங்க ஓவர் கண்டிஷன்ஸ் போட்டிருப்பாங்க, அந்த கண்டிஷன் உங்களால் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாமல் கூட இருக்கலாம். அப்படின்னா அவங்க அந்த அவங்களுக்கு அந்த கண்டிஷன் தான் முக்கியம், நீங்கள் தேவையில்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டு இப்போ ட்ரெயின் இருக்குது, சில டிக்கெட் சிலது டிக்கெட்டே இஷ்யூ பண்ண உனக்கு எலிஜிபிலிட்டியே இல்லை அப்படின்னு அந்த ட்ரெயினுக்காக நீங்கள் வெயிட் பண்ணுவீங்களா? இல்லைன்னா நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க ஒரு ட்ரெயினை, அதை ஓட்டுற டிரைவர் டிரைவர்னே சொல்கிறேன், எனக்கு அப்போ தான் புரியும். அவங்க அது யார் ஓட்டுற, அதை ஆப்ரேட் பண்ணுறவங்களுக்கு தான், அது யார் ஆப்ரேட் பண்ணுறாங்க, அவங்க அம்மாவாக இருக்கலாம், அவங்க ஃபேமிலி செட்டப்பாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் ஃபைனான்ஸாக இருக்கலாம். அது யார் டிரைவ் பண்ணுறாங்கன்றதை பார்த்து அவங்களெல்லாம் நீங்கள் போய் கண்ட்ரோல் பண்ண முடியாது. உங்களுக்கு நெக்ஸ்ட் ட்ரெயின் தான் நீங்கள் போர்ட் ஆன் பண்ணணும், உங்களுக்கு என்ன டெஸ்டினேஷன் அப்படிங்கிறத பாருங்கள். அதனால் வெயிட்டிங் வந்து உங்கள் லைஃப்பை வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும்னா சொல்லுங்கள். முக்கியமாக அடுத்த சைக்கிளை நோக்கி பாருங்கள். இந்த சைக்கிளை பிரேக் பண்ணுங்கள். இந்த நினைவுகளிலே வாழ்ந்துட்டுருக்கேன், அவங்க வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன் அப்படிங்கிறதெல்லாம் கார்மிக் சைக்கிள். நீங்கள் அதை பிரேக் பண்ணி ஆகணும். அப்படி இருக்கவங்க கண்டிப்பாக இந்த இந்த மாதிரி ப்ரெடிக்ஷன் வேணால் கூட எடுத்துக்கோங்க. நீங்கள் உங்களுடைய சோல், உங்களுடைய பர்பஸ் என்ன, நீங்கள் வந்து அந்த பர்சனை வந்து let go பண்ணுங்கள். Let go நான் எப்படி மறக்கிறது அப்படின்னா கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணணும், நீ எனக்கு இந்த ஜென்மத்தில் இந்த பாடத்தை கற்றுக் கொடுக்கறதுக்கு நீ வந்திருக்க, எனக்கு கடவுளோ யூனிவர்ஸோ ஒன்று அனுப்பிச்சிருக்காங்க, நான் நல்ல பாடத்தை கற்றுக்கிட்டேன் உங்ககிட்டேருந்து, நான் வந்து உன்னை ரிலீஸ் பண்ணுறேன், நீ நல்லா இரு அப்படின்னு சொல்லிடுங்க. சொல்லிட்டு விட்டுட்டு உங்களோட பொட்டன்ஷியல் என்ன, நீங்கள் எதுக்காக உங்களுக்கு இந்த பேர்த் என்ன பர்பஸ், அதை நீங்கள் பார்த்துட்டு உங்கள் பர்பஸில் ட்ராவல் பண்ணுங்கள். அப்புறமா வரதுன்னா வரட்டும். அந்த பர்சன் நியூவாக தான் வர முடியுமே தவிர ஓல்டு பேட்டர்ன்ஸ் அவங்க மனசுக்குள்ளேயே போட்டு போட்டு திணிச்சு அந்த ஓல்டு பேட்டர்னில் இருக்கும்போது கண்டிப்பாக அந்த அதே பர்சன் வரக்கூடாதுன்னே இருக்கும். நீங்கள் சேஞ்ச் ஆகும்போது மேபி சேஞ்ச் ஆகலாம், இல்லை உங்களுக்கு ஒரு நியூ லைஃப் என்டர் ஆகலாம், நீங்கள் நியூ ஃபேஸ் ஆஃப் லைஃப்குள்ளே என்டர் ஆகலாம். இதுக்கு தயவு செஞ்சு இது வந்து ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க உமன், நிறைய பேர் இந்த பெயினில் வாழ்ந்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you. Subscribe பண்ணுங்கள். Thank you.